Hello guys, welcome back to my channel. நம்மளோட சேனல் வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் அதிகமாக. ஆனால் இந்த வீடியோவில் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா என்ன 1K subscriber வரல. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மொபைல் வந்து Realme GT 7 Pro தான். ஃபர்ஸ்ட் நம்ம அதோட டிஸ்பிளே சைஸை பற்றி பார்த்துடலாம். டிஸ்பிளே அண்ட் டிஸ்பிளே சைஸ் எல்லாத்தையும் பற்றி பார்த்துடலாம். டிஸ்பிளே வந்து 6.78 inches AMOLED display கொடுக்குறாங்க. 120 ரெஃப்ரெஷிங் ரேட்டோட கொடுக்குறாங்க. HDR 10+ use பண்ணியிருக்காங்க டிஸ்பிளே. இதோட பீக் பிரைட்னஸ் எவ்வளோ அப்படின்னா 6500 nits peak brightness கொடுத்துருக்காங்க. இதோட பர்ஃபார்மன்ஸ் அண்ட் சாஃப்ட்வேர் பற்றி பார்த்துடலாமா? இதில் வந்து கூலிங் சிஸ்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கேமிங் விளையாடும் போது அது ஓவராக ஹீட் ஆகுது அப்படின்ட்டு முன்னிருந்த எடிஷனில் வந்து கம்ப்ளைண்ட் வந்ததுனால இதில் வந்து நாங்கள் டெம்பரேச்சர் அதிகமாகும் போது வந்து கூலிங் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்கோம். அது என்ன கூலிங் சிஸ்டம் அப்படின்னா வேப்பர் சேம்பர் கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ப்ராசஸர் என்னென்னா Snapdragon 8 Elite chipset use பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதோட கேமரா செக்மெண்ட்டை பற்றி பார்க்கலாம். இதோட கேமரா வந்து மெயின் கேமரா 50 MP கொடுத்துருக்காங்க. சோனி OIS கொடுத்துருக்காங்க. 50 MP periscope telephoto camera கொடுத்துருக்காங்க. அதாவது 3 இன்டூ ஆப்டிக்கல் ஜூம் கொடுப்பாங்களாம். அல்ட்ரா வைட் லென்ஸ் வந்து 8 MP கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃப்ரண்ட் கேமரா வந்து 16 MP face cam front camera கொடுத்துருக்காங்களாம். இதோட இமேஜ் குவாலிட்டி எப்படி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஸ்ட்ராங் போர்ட்ரேட் இமேஜ் எடுக்க முடியுமா, அதுவும் இல்லாமல் நைட் ஷாட் எடுக்கலாமா, நைட்டில் வந்து நம்ம செல்ஃபி எடுத்தாலும் கிளியராக வருமா. இதோடைய பேட்டரி அண்ட் சார்ஜிங் பற்றி பார்த்துடலாம். இதில் பேட்டரி கெப்பாசிட்டி வந்து 6500 mAh battery life கொடுக்குறாங்க. இந்தியாவில் வந்து 5800 mAh battery தான் கொடுக்குறாங்களாம். சிலிக்கான் கார்பன் டைட்டானியம் பேட்டரி கொடுக்குறாங்க. இதோட யூசேஜ் பர்ஃபார்மன்ஸ் என்னன்னா நீங்கள் ஹெவியாக யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் ஒன் டே வரைக்கும் சார்ஜ் தாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட சார்ஜிங் பார்த்தீங்கன்னா 120 watts fast charging support கொடுக்குறாங்க. அதாவது 13 to 15 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து 50% சார்ஜ் ஏறிடுமா. 30 to 40 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து 100% சார்ஜ் ஏறிடுமா. இதில் வந்து ஒயர்லெஸே கொடுக்கல. ஒயர்லெஸ் சார்ஜிங்கை அவாய்ட் பண்ணிட்டாங்க இதில்.